உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வணக்கம். இன்று நாம் பேசக்கூடிய தலைப்பானது மனிதனால் உருவாக்கப்பட்டது எதுவும் கடவுள் கிடையாது என்பதை பற்றி ஒரு சில அறியாதவற்றை அறிந்து கொள்ளப் போகிறோம், தெரியாதவற்றை தெரிந்து கொள்ளப் போகிறோம். பாருங்கள் மக்களே, உலகம் முழுவதுமே மனிதனால் உருவாக்கப்பட்ட சிலைகளையோ போட்டோக்களையோ அல்லது பொற்சிலைகளையோ நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்ம பாருங்க, படைக்கப்பட்ட இந்த வானத்தையும் பூமியும் சூரியன் சந்திரன் செடி கொடி இப்படியாக மனிதர்கள் அனைவரையும் அனைவரையும் படைத்த தேவனை நாம் வணங்குவதை தவிர்த்து மனிதனால் உருவாக்கப்பட்ட சிலைகளையோ அல்லது போட்டோக்களையோ அல்லது ஒரு உருவத்தையோ அல்லது மனிதர்களையோ வணங்கி கொண்டிருக்கிறோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த அனைத்தையும் படைத்தது தேவன். நாம் தேவனுக்கு உருவம் கிடையாது. நீங்கள் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு உருவம் கிடையாது என்பதை நீங்கள் நல்ல முறையில் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் எங்கும் இருக்கிறார், அவர் ஆவியாக இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு வேதம் கூறுகிறது, தேவன் கூறுகிறார், மனிதனால் கட்டப்பட்ட கோவில்களில் நான் வாசம் பண்ணுவது கிடையாது. இந்த உலகத்தையே நான் படைத்திருக்கிறேன், உலகத்தில் எங்கும் நான் இருக்கிறேன். இப்படி மனிதனால் கட்டப்பட்ட சிறிய கோவில்களை நான் வாசம் பண்ண போகிறேன் என்று அவர் உரைத்து கூறுகிறார். நல்ல முறையில் புரிந்து கொள்ளுங்கள். நீங்களும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுமே நீங்களும் அறியாமையில்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நான் கூறுவதை கொஞ்சம் கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நான் கூறி கூறுவது அனைத்தும் உண்மையே. இதை நான் பொய்யாக உங்களுக்கு உரைக்கவில்லை. தேவன் கூற சொன்னால் நான் உங்களிடம் கூறிவிட்டேன். நீங்கள் திரும்பவும், அதாவது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், திரும்பவும் அந்த தவறை செய்தால் நிச்சயமாக தண்டிக்கப்படுவீர்கள். நல்ல முறையில் நான் கூறிவிட்டேன், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் ஒரு சிலையை செய்கிறீர்கள் அல்லவா, அந்த சிலை சிலையாகப்பட்டது நல்ல முறையில் புரிந்து கொள்ளுங்கள். கண்ணிருந்தும் பார்க்காது, காதிருந்தும் கேட்காது, மூக்கிருந்தும் முகராது, வாயிருந்தும் பேசாது, கை கால்கள் இருந்துமே அது செயல்படாது, ஏந்து நடக்காது. ஏனென்றால் அதற்கு உயிர் இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உயிர் நிச்சயமாக கிடையாது.
நல்ல முறையில் புரிந்து கொள்ளுங்கள். அதற்கு உயிர் இல்லை. அந்த சிலைகளுக்கே நீங்கள் தான் அனைத்தும் செய்ய வேண்டும். நல்லா பாருங்கள். அதை குளிப்பாட்டுவது, ஊர் ஊராக எடுத்துக்கொண்டு சுற்றி திரிவது, அதுக்கு அபிஷேகம் பண்ணுவது, ஏ டு இசட் அனைத்துமே அந்த சிலைகளுக்கோ அந்த போட்டோக்களுக்கோ நீங்கள் தான் செய்ய வேண்டும். ஆனால் அந்த சிலை உங்களுக்கு ஒன்றும் செய்யாது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது மனிதனால் படைக்கப்பட்டது. நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். எடுத்துக்காட்டாக உங்களுக்கு கூறுகிறேன், நீங்கள் பாருங்கள். மனிதனால் படைக்கப்பட்டது இந்த தொலைபேசி, அலைபேசி, சரிங்களா? இதை பாருங்கள். இதை உலகம் முழுவதும் இதில் உள்ள அனைத்தும் நாம் பார்க்கிறோம். அதை ஏன் நீங்கள் கடவுளாக வணங்க மாட்டீர்கள்? அந்த சிலை செய்வதை காட்டிலும் இந்த போனாகப்பட்டது அனைத்தும் செய்கிறதல்லவா? உணர்ந்து கொள்ளுங்கள். சிலை செய்வதை காட்டிலும் இது எவ்வளவு செய்கிறது, ஏன் இதை நீங்கள் வணங்க மாட்டீர்கள்? அதே போல் ஒரு வீடாக வைத்துக் கொள்ளுங்கள். அது மனிதனால் உருவாக்குகிறான். நான் போட்டுகிற சட் சட்டை சட்டை முதல் பேனா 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 வரை அனைத்துமே என் ஏனென்றால் மனிதன் உருவாக்குகிறான். மனிதனால் உருவாக்கப்பட்டது எதுவுமே கடவுள் கிடையாது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஆறு அறிவு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. மனிதனால் உருவாக்கப்பட்டது அது எதுவாக இருந்தாலும் சரிதான். எவ்வளவு பெரிய சிலையாக இருந்தாலும் சிலையாக கிடையாது, அது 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 கடவுள் கிடையாது. அது மனிதனால் உருவாக்கப்பட்டது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு உயிர் இல்லை. உயிரில்லாத ஒரு சிலையை, ஒரு போட்டோவை வணங்குவது பெரும் பாவம். உயிரில்லாத சிலைக்கு உயிருள்ள நீங்கள் என்ன பண்ணுகிறீர்கள் என்று கேட்டால், அதை விழுந்து விழுந்து கும்பிடுவது, அதை அதுதான் நமக்கு ஏ டு இசட் எல்லாம் செய்கிறது என்று நீங்கள் நினைத்து தவறான வழிபாட்டை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இது ஒரு பாவம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் மக்களே. இது நிச்சயமாக பாவம். ஏனென்றால் படைத்த தேவனை விட்டு படைக்கப்பட்ட கல்ல மண்ணு சிலைகளை போட்டாவை வணங்கி கொண்டிருக்கிறீர்கள். ஒரு சிலைகளை வடிப்பதால் அவனுக்கு வருமானம் போகிறது. ஒரு போட்டோவை அவன்கிட்ட கம்ப்யூட்டர் போ போட்டு பிரிண்டு போட்டு அதை பிரேம் போட்டால் அவனுக்கு வருமானம் போகிறது. அந்த வருமானத்திற்காக அவர்கள் செய்கிறார்கள். நீங்களோ நல்ல முறையில் புரிந்து கொள்ளுங்கள், பாவத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறீர்கள். இது ஒரு பாவம். பொய் பேசுவது பாவம், ஏமாற்றுவது பாவம், கொலை செய்வது பாவம், விபச்சாரம் பண்ணுவது பாவம், வேசித்தனம் பண்ணுவது பாவம். அதே போல் மனிதனால் உருவாக்கப்பட்ட கல்லை மண்ணை வணங்குவது, போட்டோவை வணங்குவது, சிலைகளை வணங்குவது மிகவும் பாவம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதை அனைத்துமே மனிதனால் உருவாக்கப்பட்டது. அதற்கு உயிர் கிடையாது. உயிருள்ள நீங்கள் உயிரற்ற பொருட்களை வணங்கி கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பாவம் மக்களே. பாவத்தை ஒருபோதும் செய்யாதீர்கள்.
பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிறது வேதாகமம். தேவன் கூறுகிறார், உங்களுக்கு உரைக்க கூறி கூற சொன்னார், நான் கூறிவிட்டேன். திரும்பவும் இந்த தவறை செய்தால் நிச்சயமாக தண்டிக்கப்படுவீர்கள். நான் தேவன் கூற சொன்னார், கூறிவிட்டேன். இதுதான் நல்ல வழி என்று தேவன் உங்களுக்கு உரைக்க கூறு சொன்னார், நான் கூறிவிட்டேன். நீங்கள் திரும்பவும் தவறு செய்து, தவறு தெரிந்தும் தவறு செய்து செய்தால் நிச்சயமாக தேவன் உங்களுக்கு தண்டனை நிச்சயமாக தருவார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு தவறை தெரியாமல் செய்தால் தேவன் உங்களை மன்னித்து விடுவார். உங்களுக்கு புரிகிறதா? தெரியாமல் செய்தால் தேவன் நிச்சயமாக மன்னித்து விடுவார். ஆனால் ஒரு தவறை நீங்கள் தெரிந்தும் செய்தால், புரிகிறதா? தெரிந்தும் செய்தால் நிச்சயமாக தேவன் உங்களை மன்னிக்க மாட்டார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். தேவன் நிச்சயமாக உங்களை மன்னிக்க மாட்டார். அநேக சாபங்கள் உங்களை உங்களை வந்து சேரும். கை கால்கள் இயங்காமல் போகலாம், கண் தெரியாமல் போகலாம், இதயம் செயல்படாமல் போகலாம். இப்படியாக அநேக தண்டனைகள் உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் மூலம் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் அறிவிக்கிறீர்களா? அதாவது இதுதான் கடவுள், ஒரு சிலை தான் கடவுள், ஒரு போட்டோ தான் கடவுள், இதை தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று உங்கள் பிள்ளைகளுக்கும் நீங்கள் தவறை கற்றுக் கொடுக்கிறீர்கள். அவரும் அந்த பாவத்தை பெற்றுக்கொள்கிறார். அவரும் அந்த பாவத்தை செய்தால் அவரும் தண்டிக்கப்படுவார். இப்படியான நீங்கள் தெரிந்தும் ஒரு தவறை ஒருபோதும் செய்யாதீர்கள் மக்களே. உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் தேவன் உரை உரைத்து உரைக்க கூற சொன்னார், நான் கூறிவிட்டேன். திரும்பவும் இந்த தவறை நீங்கள் ஒருபோதும் செய்யாதீர்கள். பாவத்தை சம்பாதித்து கொள்ளாதீர்கள். பாவத்தின் சம்பளம் மரணம், மரணம், மரணம் என்ப என்றே வேதம் கூறுகிறது. நீங்கள் தேவனுக்கு கட்டுப்பட்டு நடங்கள். அதாவது மெய்யான தேவனுக்கு கட்டுப்பட்டு நடங்கள். மனிதனால் உருவாக்கப்பட்டது எதுவும் கடவுள் கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.